காலத்தை வென்றவன் நீ, காவியமானவன் நீ, வேதனை தீர்த்தவன், விழிகளில் நிறைந்தவன், வெற்றி திருமகன் நீ, காலத்தை வென்றவன் நீ. அழகாக விடிந்திடும் பொழுதும் உனக்காக, வேங்கையின் மைந்தனும் எனக்காக, ஓயாது உழைப்பதில் சூரியன் நீ, ஒவ்வொரு வீட்டிலும் சந்திரன் நீ, காலத்தை வென்றவன் நீ, காவியமானவன் நீ, வேதனை தீர்த்தவன், விழிகளில் நிறைந்தவன், வெற்றி திருமகன் நீ. அற்புதமானவர்களே, இந்த Thamizh Thee மூலமாக மறைந்தும் மறையாமல் வாழ்ந்து கொண்டே இருக்கிற புரட்சித் தலைவரை பற்றி பேசும்போது உள்ளமெல்லாம் இனிக்குது. ஏன்னா நான் அடிக்கடி சொல்வது உண்டு, ஏன் இவங்களெல்லாம் நாம் வந்து நினைவு கொள்ளணும் அப்படின்னு சொல்லும்போது புறநானூரில் சொல்லுவார், உண்டால் அம்ம இவ்வுலகம் பிறர்க்கென முயலுணர் உண்மையானே அப்படின்னு முடியாது. அதாவது என்னென்னா, இந்த உலகம் ஏன் இருக்குதுன்னா மற்றவங்களுக்காகவே முயன்றாங்க பாருங்க, மற்றவங்களுக்காகவே வாழ்ந்தாங்க பாருங்க, அதனால தான் இந்த உலகம் இருக்கிறது, அதனால தான் இந்த உலகம் இருந்து கொண்டு இருக்கிறதுன்னு புறநானூறு சொல்லுவார். அதையே தான் அவைதாய் சொல்லுவாங்க மூதுரையில், நல்லார் ஒருவர் உளரே அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யும் மழை அம்மை. அப்போ என்ன அர்த்தம்? நல்லவர்கள் நாம் நல்ல தனத்தை, நல்ல குணங்களை, நல்ல பண்புகளை உள்ள வாசிக்க வாசிக்க உள்ள அது வசிக்கும் நமக்கு. அதனால தான் நான் திருப்பி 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 நல்ல பண்புகள் சொல்கிறேன். அந்த வகையில் இன்றைக்கும் ஒரு அற்புதமான பதிவு பாருங்க. நான் சொன்ன பாருங்க, அழகாக விழுந்திடு விடிந்திடும் பொழுதும் உனக்காக, வேங்கையின் மைந்த படத்தில் வேங்கையின் மைந்தன் நடிப்பு பேரில் எம்ஜிஆருடைய கேரக்டரை, வேங்கையின் மைந்தனும் எனக்காக, ஓயாது உழைப்பதில் சூரியன் நீ, ஒவ்வொரு வீட்டிலும் சந்திரன் நீ. பா என்ன வார்த்தை பாருங்க. அவினாசி மணின்னு ஒரு அற்புதமான ரைட்டர். அவர் உதவி இயக்குனராக இருந்தார், இயக்குனராக இருந்தார், அவர் கட்சியிலையும் இருந்திருக்கிறாரு. எம்ஜிஆர் சில பாடல் தான் எழுதினார். அவர் ஒரு அற்புதமான கவிஞர். அவர் அது ஏன் தெரியல, அவர் நிறைய பாடல் எழுத முடியல. இன்றைக்கி இருக்கிற பாண்டியராஜன் நடிகர் இருக்கார், அவருடைய மாமனார் அவர். பாருங்க அந்த வார்த்தை, காலத்தை வென்றவன் நீ, காவியமானவன் நீ, வேதனை தீர்த்தவன், விழிகளில் நிறைந்தவன். சும்மா சினிமா பாட்டு மாதிரி தான் அது, சினிமா பாட்டு தான் அது. ஆனால் எத்தனை ஏழைகள், எத்தனை எளியவர்கள், எத்தனை பேர் பாருங்க. ஒரு நிகழ்ச்சி சொல்கிறேன், சாமானியமான சின்ன நிகழ்ச்சி. எம்ஜிஆர் சிஎம்மாக இருக்கிறாரு. அங்கே ஒரு இசையமைப்பாளர் வந்து அவர் நிறைய படம் அப்போ இசையமைச்சிட்டு இருக்கிறாரு. அவர் வந்து அவருக்கும் கலைமாமணி விருது கிடைக்குது. கலைமாமணி விருது வழங்கும் விழா கலைவாணர் அரங்கத்தில் பார்த்தீங்கன்னா அந்த இசையமைப்பாளர் வந்து அவருடைய கச்சேரியே நடக்குது. அந்த கச்சேரியில் வரும்போது எம்ஜிஆர் பார்வையாளரில் உட்காந்துக்கிட்டு முதல்ல மேடைக்கு வர்றதுக்கு முன்னால் அந்த கச்சேரி ரசிக்கிறாரு. அதுக்கப்புறம் மேடைக்கு வராரு, விருதுகள் கொடுத்துட்றாரு. கொடுத்து எல்லாம் முடிஞ்ச பிறகு அந்த இசையமைப்பாளர் என்ன பண்ணுறாரு, மெல்ல போய் அந்த கலைவாணர் அரங்கத்தில் அப்போ எப்படி இருக்கும்னா, அந்த மேடையிலிருந்து அப்படியே சைடில் அந்த கடைசி படியில் இறங்கின உடனே அப்படியே கார் நிற்குமா, அப்படியே காரில் ஏறி அப்படியே வெளியே போயிடலாமா, அப்படி தான் இருக்குமா. உடனே இவர் என்ன இசையமைப்பாளர் என்ன பண்ணியிருக்காரு, அந்த அம்மா அவருடைய அம்மா வந்திருக்கிறாங்க. எங்கே அந்த நிகழ்ச்சிக்கு அந்த இசையமைப்பாளருடைய அம்மா வந்திருக்கிறாங்க. அவரும் வந்து கலைமாமணி விருது வாங்குறாரு. அவர் தான் இன்னிசை நிகழ்ச்சி நடத்திருக்கிறாரு. மெல்ல போய் போகும்போது அம்மா வந்திருக்கிறாங்க நிகழ்ச்சிக்கு, வர சொல்லிட்டாங்களா தலைவரே அப்படின்னு கேட்டிருக்காரு. அவ்வளோதான், எம்ஜிஆர் கையாட்டினாராம். அமைதியார் சொல்லிட்டு என்ன பண்ணாராம், சொன்ன உடனே கிடுகிடுக்குன்னு கீழே இறங்குறாராம். அதாவது காருக்கே போகலையாம், கீழே இறங்கி கவனிக்கிறாராம் பார்வையாளர். உடனே கூடவே போகிறாராம் அந்த இசையமைப்பாளர். போனால் அந்த அம்மா தனியாக உட்காந்துருக்கிறாங்களாம். அந்த இசையமைப்பாளருடைய அம்மா கூட ஜானகி அம்மாவும் போனாங்களாம் கூட. சொல்கிறாரு அந்த இசையமைப்பாளர், நேராக போய் திடீர்னு போய் பார்த்த உடனே அம்மாவுக்கு ஒன்றுமே புரியல. அம்மா கிட்ட திரு முதல்வராக இருக்கிற எம்ஜிஆர் வராரு, பெரிய மக்கள் திலகம், எப்பேற்பட்ட ஆளுமை உள்ளவர். அவர் வந்து அப்படி காலில் விழுறாராம். அவங்க அம்மா காலில் அம்மா காலில் விழுந்து விழுறாராம். விழும்போது அந்த அம்மாவுக்கு பயங்கர என்னப்பா அப்படி பண்ணுறீங்கன்னு அந்த அம்மாவால் அதை நம்ப முடியல. ரெண்டாவது அது வந்து அது தவறாக தெரியுது, அது எம்ஜிஆர் வந்து காலில் விழுந்ததுக்கு ஒரு மாதிரியாக கூச்சமாக இருக்கான், என்னப்பா அப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி அப்படியே ஒரு மாதிரியாக நெகிழ்ந்து அந்த அம்மா வந்து ஆசீர்வாதம் பண்ணுதான். அதை சொல்கிறாரு. அதுக்கப்புறம் கூட உடனே போகலையா எம்ஜிஆர். ஒரு அரவணைச்சி அம்மா கிட்ட உட்காந்து அரவணைச்சி எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் எம்ஜிஆர் போனாராம். அதை சொல்கிறாரு பாருங்க. சொன்னவர் கங்கை அமரன். அதை பதிவு பண்ணியிருந்தார். ஒரு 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 இதழில் கூட அவர் பதிவு பண்ணியிருந்தார். அது மட்டும் இல்லை, எப்பேற்பட்ட ஒரு எம்ஜிஆர் அம்மா வராங்க வந்து பார்க்கணும் ஆசைன்னு சொல்கிறதுக்காக நான் என்ன பண்ணேன், இங்கே வர சொல்லட்டுமான்னு கேட்டேன். உடனே அந்த இடத்துக்கு போய் அங்கே அவங்க கூட சும்மா போல போய் ஆசீர்வாதம் போய் காலில் விழுந்து, இந்த பண்பு யாருக்கு வரும்? நான் தான் சொன்னேன், பண்புடையார் பட்டுண்டு உலகம் அது இன்றைய மண்புக்கும் ஆய்வது மண்ணுன்னு சொன்ன பாருங்க. அதிலேயே நயனோடு நன்றி புரிந்த பயன் உடையார் பண்பு பாராட்டும் உலகு அப்படின்னுவார். அதே ஒரு நாலாவது குறள் அந்த பண்புடைமையில சொல்லுவார். ஒரு நயனோடு, ஒரு நயமிக்க குணங்களோடு நன்மை புரிகிறாங்க பாருங்க, அந்த பண்பை இந்த உலகம் போற்றி கொண்டே இருக்கும் அப்படின்றார். அப்ப என்ன அர்த்தம்? இந்த நாம மட்டும் இல்லை, நமக்கு பின்னால கூட போட்டு தான் போறாங்க தலைவருடைய புகழ, அந்த பண்பை.
அது அந்த கங்கை அமரன், அந்த மியூசிக் டைரக்டர் இப்போவும் இருக்கிறாரு, அப்படியே நெகிழ்ந்து அதை எழுதியிருந்தார். இப்போ அதுக்கு அது அதெல்லாம் நான் உள் வாங்கும்போது என்ன பண்பு எம்ஜிஆர், என்ன பண்பு தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம ஆரம்பத்தில் அவர் மேலே ஒரு ஒரு இனம் புரியாத ஒரு அன்பை கொண்டோம், இனம் புரியாத அவர் மேலே ஒரு ஒரு பக்தி கொண்டோம். அது எவ்வளோ உண்மையாக இருக்குதுன்னு போக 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 தெரிஞ்சிட்டே இருக்குது. இது அந்த நிகழ்ச்சி. அதை விட முக்கியமான நிகழ்ச்சி நான் சொல்ல போகிறது திரு தேங்காய் சீனிவாசன். கேள்விப்பட்டிருப்பீங்க. நான் ஏற்கனவே கூட ஒரு பகுதியில் அவர் வந்து வேலூருக்கு போகும்போது தன் காரில் வர சொன்னார். பணத்தை கூட தன்னுடைய காலுக்கு கீழே தான் வச்சார். ஏன் அண்ணா நீங்கள் காலுக்கு கீழே வைக்க சொல்கிறீங்கன்னு சொன்ன உடனே அது பக்கத்தில் வச்சுக்கிட்டா சொந்தம் கொண்டாட வந்துடும், யாருக்கும் கொடுக்க முடியாது அப்படிங்கிற ஒரு உயர்ந்த ஒரு ஒரு பண்பை சொன்னாருன்னு சொல்லி ஒரு அற்புதமான பதிவு போட்டிருந்தேன். அவர் பாருங்க, தேங்காய் சீனிவாசன் சொல்கிறார். ஏன்னா இப்போ நான் சொன்ன பாருங்க, கங்கை கங்கை அமரன் அவருக்கும் இவருக்கும் சொல்கிற ஒரு நிகழ்ச்சி இருக்குது, நேர் நேரடி நிகழ்ச்சி இருக்குது. இதை பாருங்க, இவர் எப்படிப்பட்டவர் பாருங்க. இவர் அதே கங்கை அமரன் சொல்கிறாரு, நான் வந்து அப்போ அப்போல்லாம் வந்து ஒரு பத்து நாளைக்கு ஒரு தடவை ரோடு தோட்டத்துக்கு போயிடுவேன். அண்ணா இளையராஜா மற்றவங்களெல்லாம் விட நான் ரொம்ப அவர்கிட்ட நெருக்கமாக வந்து நான் எடுத்துக்குவேன். அவரும் வந்து என்ன பண்ணுவார், வந்த உடனே உடனே வர சொல்லிடுவார். மேலே வர சொன்ன உடனே ரெண்டு கேள்வி தான் கேட்பாராம் கங்கை அமரன் ஐயா கிட்ட. முதல் கேள்வி, இன்னைக்கு என்ன வேலை பார்த்தா சினிமாவில்? இவர் சொல்லுவாரா, இந்த பாட்டு எழுதுனேன், அண்ணா மியூசிக் போட்டார், அம்மன் கோயில் கிழக்கால அந்த பாட்டு பாடி காமிக்கிறது, இந்த மாதிரி என்னன்னா அதை சொல்லுவாராம். அடுத்த கேள்வி, உனக்கு என்ன வேணும், உனக்கு என்ன வேணும்னு கேட்பாராம். இவர் சொல்லுவாராம், அந்த முதல் கேள்விக்கு என்ன அன்னைக்கு வேலை செஞ்சுன்னு சொல்லிடுவாராம். ரெண்டாவது கேள்விக்கு, தலைவரே உங்கள் அன்பை விடவா எனக்கு மற்றதெல்லாம் பெருசு, அதை விடவா எனக்கு வேறு ஏதாவது வேணும், ஆனால் எனக்கு நீங்களே எனக்கு பெருசுன்னு சொல்லி மறுத்துருவாராம் கங்கை அமரன் சொல்கிறார். அப்படி தான் எடுத்தோன்னு எப்போ வந்து ரெண்டு கேள்வி கேட்காம விட மாட்டாராம். ஒரு நாள் ராமாவரம் தோட்டத்துக்கு போயிருக்கிறார். போன உடனே நல்லா கவனிங்க, இவர் போய் இப்போ கங்கை அமரன் ஐயா வந்து பேசிட்டு இருக்கிறாரு. பேசிக்கிட்டு இருக்கிற போது திடீர்னு ஒரு தேங்காய் சீனிவாச ஐயா வந்திருக்கிறார். வந்து நேராக வந்து காரை விட்டு இறங்கியிருக்கிறாரு. இவங்க பேசிட்டு இருக்கிறாங்க, தலைவா போச்சு, எல்லாம் போச்சு, என்னை கவுத்துட்டா, அவர் வந்து கவுத்துட்டாரு, நான் வந்து ஷூட்டிங் வரேன் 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 சொல்லி சொல்லி நிறைய கால் ஷீட் கொடுக்க முடியாமல் கொடுக்காம எங்களை வந்து பண்ணிட்டு படமே அவுட் ஆகி போச்சு, படம் வந்து எனக்கு நஷ்டமாகி போச்சு அப்படின்னு ஒப்பாரி வச்சு உடஞ்ச குரலை அழுகுறாராம் தேங்காய் சீனிவாசன். இவர் பேசிகிட்டு இருக்கும்போது திடீர்னு எம்ஜிஆர் கவனிக்கிறாரா, வந்து பார்த்தாராம். பார்த்துட்டு ஒன்றுமே சொல்லலையா, நீ போ நீ போ நீ போ அப்படின்றாராம். இல்லை தலைவரே, அது ரொம்ப அவர் அவர் அது மாதிரி பண்ணிட்டார் தலைவரே, என்னை வந்து இது மாதிரி பண்ணிட்டார் தலைவர், அவரால் தான் நான் இந்த மாதிரி நஷ்டப்பட்ட தலைவர், இவ்வளோ நஷ்டமாச்சு தலைவர். மறுபடியும் ஒரு அங்கலாய்க்கிறாரா. மறுபடியும் எம்ஜிஆர் கையை விட்டுட்டு நீ விரட்டுறாராம், போ, நீ போறியா இல்லையா, நீ போ நீ போ நீ போ போன்றாராம். மறுபடியும் ஒரு தயங்கி தயங்கி சொல்கிறாராம். இவர் மறுபடியும் அவர் வந்து நீ போ முதல்ல, நீ முதல்ல போன்னு சொல்லி கையை விரட்டுறாராம்.
கங்கைமரன் எழுதுறாரு, எனக்கு தர்ம சங்கடமாக போயிடுச்சு. வந்திருக்கிறாரு, அவர் ஒரு படம் எடுத்தார் அந்த நேரத்தில், கிருஷ்ணன் தானே படம் எடுத்தார். அதில் வந்து ரெண்டு ரெண்டு நடிகர்கள், அந்த பேர் சொல்லக்கூடாது நாம, அந்த ரெண்டு நடிகர்களில் எந்த நடிகர் சொன்னாலும் சொன்னார் தெரியல, ஆனால் அவர் சொல்லியிருக்கிறாரு நஷ்டமாகி போச்சு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இங்கே பாருங்க, இது ஒரு சூட்சமம் இருக்குது. அதை கங்கைமரன் ஐயா கூட அது வெளிப்படுத்தலை, எனக்கு நான் நான் புரிஞ்சுக்கிட்டேன், கடைசியாக வெளிப்படுத்துகிறேன். இவர் பாருங்க சொல்லி விரட்டுறாரு. விரட்டி போன உடனே கங்கைமரன் எழுதுறாரு, ஐயோ எனக்கு தர்ம சங்கடமாக போயிடுச்சு, ஒரு நடிகர் வந்து இவ்வளோ தூரம் வந்து அழுகுறாரு, ஒரு உதவி கேட்குறாரு, உதவி செய்ய முடியாதுன்னு சொல்லலாம், இல்லை மறுக்கலாம், ஆனால் இவர் இவர் இது மாதிரி விரட்டுறாரு, கையை கையை ஆட்டி ஆட்டி நீ போ முதல்ல, நீ போ போ போன்னு ஒன்று வேற வழி இல்லாமல் தேங்காய் சீனிவாசன் அவர்கள் என்ன பண்ணாராம், அப்படியே அந்த சோகத்தோடவே சோக மு முகத்தோடவே என்ன பண்ணாராம், அப்படியே இப்படி என்னடா அப்படி தலைவர் பண்ணுறாருன்னு அப்படியே போய் காரில் ஏறி போயிட்டாராம். அவர் போன அடுத்த செகண்ட் சொல்கிறாரு, அப்படி தான் குறிப்பிடுறாரு கங்கை அமரன் அவர்கள். அடுத்த செகண்டு எம்ஜிஆர் என்ன பண்ணாராம், பெல் அடிச்சாராம், பணியாளர் வந்தாராம். வந்த உடனே கையாலேயே அவர்கிட்ட ஏதோ ஒரு சைகை பண்ணாராம், கையாலேயே சைகை பண்ணுறாரு. இது பக்கத்தில் நிற்கிறாரு, அவ்வளோதானா? அவர் சொல்கிறார் கங்கை அமரன், அந்த நடிகர் தன்னுடைய வீட்டில் போய் தன்னுடைய காரில் ரொம்ப தொங்கி போன முகத்தோட சோகமாக கீழே இறங்குறாரு. இறங்க அடுத்த செகண்டு இன்னொரு கார் அவர் வீட்டுக்கு வருது. பார்த்தா எம்ஜிஆர் அனுப்பிச்சு அனுப்பி வச்ச காரு, அவர் உதவியாளர். அந்த கார்லேருந்து அந்த காலத்தில் ஹார்லிக்ஸ் பாக்ஸ் இருக்குமா, நாலு ஹார்லிக்ஸ் பாக்ஸ் இறக்குறாராம் அந்த டிரைவர். இறக்கிட்டு கொண்டு போய் உள்ளே போகிறாராம். உள்ளே போய் பணத்தை எண்ணி பார்க்குறாங்களாம், அப்படியே மிதந்து கிடக்குதான் பணம் அந்த நாலு பெட்டியிலையும். அவங்க பார்க்குறாங்களாம் பதிமூணு லட்சமா அந்த காலத்தில். அவர் சொல்கிறாரு கங்கைமரன் சார், அதாவது அந்த நாலு பெட்டியில் அவர் எவ்வளோ நஷ்டம்னு சொன்னாரோ அந்த நஷ்டத்தை அடுத்த கணமே இவர் அனுப்புகிறார். ஆனால் ஏன் இப்படி பண்ணாருன்னு அவரும் சொல்லலை. நான் யோசனை பண்ணேன், என்ன காரணமாக இருக்கும்னா, வந்த உடனே அவர் வந்து ஒரு குறை சொன்னார் பாருங்க, அவர் என்னை கவுத்துட்டா, அவர் வந்து எங்களை என்னை வந்து கேஷ் கொடுக்காம என்னை ஒழிச்சிட்டாப்புல, என்னை நஷ்டமாக்கிட்டாப்புலன்னு சொல்லி இன்னொருத்தர் பேரை பேரில் வந்து ஒரு குற்றம் சொன்னார் பாருங்க. சொல்லப்பட்டவர் ஒரு பெரிய நடிகராக இருக்கலாம், ஏன்னா அது சொல்லக்கூடாது, அந்த வார்த்தை கூட நம்ம சொல்லக்கூடாது. அந்த பெரிய நடிகராக இருந்தது அந்த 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 சொன்ன உடனே இவரால் பொறுக்க முடியாமல் இருந்திருக்கலாம், ஒரு காரணம். இன்னொன்று, இது வந்து சொன்ன விதம் இருக்கு இல்லையா, அந்த சொன்ன விதம் கூட இவங்க பிடி பிடிக்காமல் இருக்கலாம். ஆனாலும் பாருங்க, அவர் அனுப்பிச்சிட்டாரே தவிர அந்த உதவியை உடனே அடுத்த செகண்ட் உடனே உடனே அனுப்புகிறார். இவர் தான் எம்ஜிஆர். அதை கங்கைமரன் பார்த்து சொல்கிறார், நான் பக்கத்தில் இருந்த என்ன என்ன பெரிய ஒரு மனசு எம்ஜிஆருக்கு, உடனே அடுத்த செகண்டே அவருடைய அவருடைய பணம் போதும். அந்த காலத்தில் நான் எவ்வளோ பெரிய மனசு பாருங்கள். தேங்காய் சீனிவாசன் எப்படிப்பட்டவர் தெரியுமா? அவர் சொல்கிறார், தேங்காய் சீனிவாசன் அவருடைய சுயசரிதை சொல்கிறார். அவர் நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் பொது தேர்தல் திமுகவோட அனுதாபி அவர், தொண்டர் அவர், யார்? தேங்காய் சீனிவாசன். அப்போ நெல்லை மாவட்டத்துக்கு எம்ஜிஆர் பயணிக்கிறார், நிறைய கூட்டங்கள் பேசுகிறாரு அறுபத்தி ரெண்டு பொது தேர்தலில். அப்போ ஸ்ரீவைகுண்டம்னு ஒரு தொகுதி, அது வந்து ரத்னவேல் பாண்டியன்னு ஒருத்தர் சுப்ரீம் கோர்ட் நீதிபதியாக இருந்தார். அப்போ திமுக மாவட்ட செயலாளர் இருந்தவர், அவர் தான் அந்த தொகுதியில் போட்டிடுறதா அவர் தான் அவர் தான் சொல்கிறார், அவர் குறிப்பிடுறாரு தேங்காய் சீனிவாசன் ஐயா அவர்கள். அவர் சொல்கிறாரு, அப்போ அவர் போட்டியிடும்போது எம்ஜிஆர் எல்லா இடத்துக்கும் போயிட்டார், ஸ்ரீவைகுண்டம் வரலையாம்.
அப்போ நெல்லை மாவட்டத்தில் அவர் தங்கின இடத்துக்கு சூரியன் அப்போ மாவட்ட செயலாளர் ஒருத்தர் இருந்தாராம் திமுகவில். அவர் தான் இவருக்கு பழக்கமா தேங்காய் சீனிவாசன். அப்போ சின்ன சின்ன பாத்திரம் நடிச்சிருக்கிறாரா mgr தமிழ் திரைப்படங்களில். இவர் என்ன பண்ணிருக்காரு, சூரிய தான் கூட்டு போயிருக்கிறார். போன உடனே mgr சந்திச்சிருக்கிறாரு, அறிமுகப்படுத்திருக்கிறாரு. பண்ண உடனே நீங்கள் இப்படி செய்கிறது நல்லா இல்லை, ஏன்னா எல்லா இடத்துக்கும் வந்திருக்கிறீங்க, எங்கள் தொகுதிக்கும் நீங்கள் வந்து தான் தீரணும் அப்படின்னு ரொம்ப உரிமையோடு எம்ஜிஆர்கிட்ட கேட்டாராம் தேங்காய் சீனிவாசன். உடனே mgr கேட்டாராம் சூரியகிட்ட, யார் இந்த தம்பி இவ்வளோ துடித்து துடி துடிப்பாக இருக்காருன்னு சொன்ன உடனே இவர் பேர் தேங்காய் சீனிவாசன், இப்போ தான் சின்ன சின்ன படம் ப பாத்திரங்கள் நடிக்கிறாரு, ரெண்டாவது திமுகவுடைய தொண்டர், அவர் நல்ல ஒரு துடிப்பு மிக்க ஒரு விசுவாசின்னு சொல்லி அந்த சூரியன்றவர் அறிமுகப்படுத்துறாராம். இதான் முதல் அறிமுகமான தேங்காய் சீனிவாசனுக்கு. உடனே mgr சொன்னாராம், நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இதை முடிச்சுட்டு சென்னைக்கு வரும்போது என்னை பாருங்க அப்படின்னு சொன்னாராம். அதுக்கப்புறம் காலம் மாறுது. கண்ணன் என் காதலன் தான் முதல் படமா தேங்காய் சீனிவாசனுக்கு. அது சொல்கிறார், அதுதான் முதல் படம். அன்னைக்கு முதல் நாள் ஷூட்டிங்கு. அன்னைக்கு பாருங்கள், திரு சோ, திரு ஜெயலலிதா, mgr அவங்க. இப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா டைரக்டர் பி நீலகண்டன். நான் நடிக்கிறதுக்கு எனக்கு நாடகமெல்லாம் நடிச்சு எல்லாம் நான் கொஞ்சம் தைரியமாக இருந்து கூட அன்னைக்கு ஒரு பயம் வந்துருச்சு எனக்கு. என்னடா இவ்வளோ பெரிய அது கூட வந்து ஒரு கனவு நம்ம நடிக்கிறது, அது எப்படி நடிக்க போகிறோம்னு தெரியல, ஒரு பயம் வந்தது. ஆனால் ஒரு வெறியும் வந்தது. பார்த்தீங்கன்னா முதல் ஷாட்டு இரநூத்தி நாற்பது அடி இருக்குன்னு சொல்கிறார் அவர். அந்த இரநூத்தி நாற்பது அடி, அப்போல்லாம் நானூறு அடி ஒரு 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 ரோலு. அப்போ அதுக்கு முன்னால் ஆயிரம் அடியெல்லாம் இருந்தது. அது இவருக்கு வந்து இரநூத்தி நாற்பது அடி அந்த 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 ஒரு அந்த ஷாட்டு ஒரே டேக்கில் ஓகே பண்ணிட்டாங்களாம். அப்படியே இவர் இறைவனையெல்லாம் எல்லாம் வல்ல இறைவனையும் mgr ஆசீர்வாதத்தாலும் நான் வந்து அதை நல்லா நடிச்சிட்ட உடனே mgr வந்து படப்பிடிப்பு முடிஞ்ச உடனே என்னை வந்து அப்படியே கட்டி பிடித்து என்னை பாராட்டினார். பாராட்டின உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமாகி போச்சு. அது மட்டும் இல்லை, திரு சோ அவர்களும் திரு ஜெயலலிதா கூட வந்து பாராட்டினாங்க. அப்போவும் பாருங்கள் சொல்கிறா தேங்காய் சீனிவாசன், அப்படி பாராட்டும் போது மதிய உணவு இடைவேளை வரும்போது என்ன பண்ணுவாங்களா, இவர் கலந்துக்க முடியாது, தனியாக நிற்பாராம். ஆனால் mgr கூட நிறைய பேர் வேடிக்கையாக விளையாட்டாக அவங்க குரு குரூப்பாக சாப்பிடுவாங்களாம். அப்போ நினைப்பாராம் தேங்காய் சீனிவாசன், ஏக்கமாக இருக்குது, ஆசையாக இருக்குது, அது கூடலாம் நம்ம சாப்பிட முடியுமா அப்படின்னு நான் நினச்சேன். பாருங்கள் காலம் மாறுது. அது சொல்கிறாரு தேங்காய் சீனிவாசன். அவர் கவனிக்கிறார், சொல்கிறாரு, எம்ஜிஆருங்கிறவர் அறிவு பசியை தீக்கிறதுல அவரை மாதிரி நிகர் யாருமே கிடையாதுன்னு அந்த வார்த்தையை குறிப்பிடுறாரு. அறிவு பசி தீக்கிறவர் எம்ஜிஆர்ன்றார். அதாவது பேசும்போது கூட அவர் கவனிப்பாராம். யார் இவர் கவனிக்கிறாரா அவர் மற்றவங்க கூட பேசும்போது உலக விஷயங்களிலிருந்து வெளி விஷயங்களிலிருந்து அது எவ்வளோ கருத்துக்கள் இருக்குது, அந்த கருத்துக்கள் என்னென்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னு மற்றவங்களாம் இவர்கிட்ட கேட்பாங்களா, இவர் அழகாக பதில் சொல்லுவாராம். அது மட்டும் இல்லை, தனதுக்கு கொள்கைக்கு நேர்மாறாக யாராவது பேசினா கூட திரு mgr அவர்கள் என்ன பண்ணுவாராம், புன்சிரிப்பு மாறாம தன்னுடைய கருத்தை ஆணித்தரமாக சொல்லுவாராம். அந்த அளவுக்கு அப்பவே இவர் அப்சர்வ் பண்ணுவாராம், இப்படிப்பட்ட ஒரு இப்படிப்பட்ட ஒரு நடிகராக இருக்கிறாரு, இப்படிப்பட்ட ஒரு தலைவராக இருக்கிறாருன்னு வியப்பாராம் தேங்காய் சீனிவாசன். அது மட்டும் இல்லை, பத்திரிக்காரங்கெல்லாம் ஏடா கூடமாக கேள்வி கேட்பாங்களாம். அவர் சில சமயங்களில் ஊண்டிங்க கூட கேள்வி கேட்பாங்களாம். அப்போ உடனே mgr மாற அந்த புன்சிரிப்பு மாறாமல் அவங்களுக்கு அந்த பதில் சொல்கிறது மட்டும் இல்லை, அந்த உபசரிப்பை எல்லாருக்கும் ஒரே மாதிரி பண்ணுவாராம் அந்த பத்திரிகை நிருபர்களுக்கெல்லாம். அது மட்டும் இல்லை, அந்த புகைப்படக்காரர் நிபுணர்லாம் வராங்க பாருங்க, அவங்கெல்லாம் ஃபோட்டோ எடுத்து எடுத்து முடிச்ச உடனே mgr என்ன பண்ணுவாராம், கேமரா வாங்குவாராம். வாங்கி இது என்ன கேமரா, இது என்ன, இது எவ்வளோ ஏஎஸ்ஏ பய பயன்படுத்துறீங்க, இது எப்படி பயன், இதெல்லாம் கேட்பாராம். என்னென்ன ரீசெண்டாக வந்திருக்குது எல்லாம் கேட்பாராம். அதாவது என்ன சொல்கிறாரு அவர், எல்லா துறையிலும் எல்லா விஷயங்களையும் கேதர் பண்ணுறதுல அப்படிப்பட்ட ஒரு தலைவர் mgr அப்படின்னு குறிப்பிடுறாரு தேங்காய் சீனிவாசன். அது மட்டும் இல்லைங்க, அப்போ சொல்கிறாரு, நான் ஏக்கமாகவே இருந்தேன், ஆசையாகவே இருந்தேன், அது கூட சாப்பிட முடியாதான்னு. அந்த கா சமயமும் வந்தது. மதிய உணவில் ஒரு நாள் தனியாக நான் நின்று இருந்தேன். நின்று இருக்கும்போது mgr வந்தார். என்னிடம் நல்லா கவனிங்க, mgr இவரை கூப்பிடல, mgr இவரிடம் வந்தாராம். வந்து ஏன் தனியாக நிற்கிறீங்க, நீங்களும் சக நடிகர், நீங்களும் நம்மளை ஒருத்தர் கலந்துக்குங்க, ஏன் தனியாக நிற்கிறீங்கன்னு உடனே என்னை கூப்பிட்டாரு. கூப்பிட்டு என்னை சாப்பிட வச்சார். நான் அப்பவும் அவங்க கூடவே சாப்பிடக்கூடிய காலம் வந்தது. ஒரு நாள் நான் ராமவரம் தோட்டத்துக்கு அப்போ சொல்கிறாரு, நிறைய தடவை என்ன பண்ணுவாராம் mgr சமயங்களில் தன்னோட நண்பர்களெல்லாம் வந்து படைப்ப படப்பிடிப்புடைய லஞ்சிலேயே கூட்டு போயிடுவாராம் ராமாவரம் தோட்டத்துக்கு. போயிட்டு கூட்டு போவார். ரொம்ப நாளாக எனக்கு ஒரு பெரிய சந்தேகம், ஒரு ரகசியமாக இருந்தது எனக்கு. ஏன்னா mgr லஞ்சுக்கு கூட்டு போனார்னா திருப்பி வர்றதுக்கு லேட் ஆகிடுமா, இவங்க வர்றதுக்கு, அதாவது ஒரு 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 மணிக்கு லஞ்ச் விட்டு போனாங்கன்னா வர்றதுக்கு நாலாயிடுமா, சமயங்களில் வரவே மாட்டாங்களா. என்ன இது, இவர் கூட்டு போகிறாரு, லேட் ஆகுது, இல்லை வரமாட்டேன்றாங்க, என்ன காரணம்னே தெரியலையேன்னு தேங்காய் சீனிவாசன் அவர்கள் ரொம்ப ரகசியமாக அவருக்கு இது ஒரு மர்மமாக இருக்குதேன்னு நினச்சிட்டுனாராம். அவர் அன்னைக்கு கூட்டு போகும்போது தான் தெரிஞ்சுதான், அற்புதமான விருந்தோம்பல், சாப்பாடை புடைக்க புடைக்க அந்த வயிறு புடைக்க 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 போடுறாரு, அதை வேணும் இதை வேணும், இதை சாப்பிடு அதை சாப்பிடுன்னு. அப்போ தான் தெரிஞ்சுது அந்த ரகசியம். அதாவது இப்படிப்பட்ட விருந்தோம்பல், அந்த விருந்தை சாப்பிட்ட பிறகு யாரால் நடிக்க முடியும், யாரால் வேலை செய்ய முடியும்? அப்படியே ஒன்று ஒரு கொஞ்சம் ஓய்வு எடுத்து தான் வர வந்து நடிக்கணும், இல்லைன்னா அப்படியே வீட்டுக்கு போயிடணும். இவர் அப்போ தான் அந்த ரகசியம் புரிஞ்சுதுன்னு சொல்லி தேங்காய் சீனிவாசன் சொல்கிறார். விருந்தோம்பலில், அதாவது இப்படிப்பட்ட ஒரு விருந்தோம்பலை வந்து உலகத்தில் யாராலுமே அது செய்ய முடியாது, அப்படிப்பட்ட செஞ்சவர் திரு mgr அப்படின்னு அவர் சிலாகிக்கிறார். அது மட்டும் இல்லை, அவர் சொல்கிறாரு, அன்னைக்கு நான் நினச்சேன் என் அம்மாவுக்கு ஒரு மூத்த மகன் கிடச்சிருக்கிறாரு. அதை பாருங்க, அந்த விருந்தோம்பலில் வெறும் விருந்து ஓம்பல் மட்டும் கிடையாதுங்க. சொல்லுவார் ஐயா, இருந்தோம்பி இல்வோ இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டுன்னு சொல்லுவார். அது விருந்தோம்பலில் முதல் குறளே அதான். நாம் இந்த உலகத்தில் வாழ்வது எதுக்குன்னா விருந்தோம்பலுக்காகத்தான். இருந்து ஓம்பி இருந்து எல்லாருக்கும் கொடுத்து அந்த விருந்து ஓம்பலை செய்யணும், அது வந்து அதுதான் உண்மையான உபகாரம், வேளாண்மை செய்தற் பொருட்டுன்னு சொல்லுவார். அதுக்கு எடுத்துக்காட்டாக இருந்தவர் அவர். அன்னைக்கு தான் நினச்சேன் என் தாய்க்கு ஒரு மூத்த மகன் கிடச்சிருக்கிறாரு அப்படின்னு. பாருங்க, அவருடைய உணர்வை பாருங்க. அது சொல்கிறாரு, நான் ஏன் அப்படி சொல்கிறேன்னு சொன்னால், ஒரு நாள் வந்து வெளிப்புற படப்பிடிப்பில் நான் வெளியூரில் இருக்கிறேன். திடீர்னு எங்கள் அப்பாவுக்கு வந்து வாத நோய் வந்து ஏற்பட்டு படுத்து படுக்காயிட்டாரு. திடீர்னு ஒரு ஸ்ட்ரோக் அட்டாக் ஆயிடுச்சு. அட்டாக் ஆன உடனே அங்கே எனக்கு விஷயம் தெரிஞ்சு நான் பத பதச்சி இங்கே சென்னைக்கு வரேன். சென்னைக்கு வந்து பார்க்குறேன், அப்பா நலமா, வீட்டில் நலமாக இருக்கிறாங்க, என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு நான் அம்மாகிட்ட கேட்குறேன். அம்மா சொல்கிறாங்க, அப்பா அப்பாவுக்கு இது ஆன உடனே விஷயம் தெரிஞ்சு உடனே எம்ஜிஆர் வந்துட்டார். உடனே அப்பாவை எடுத்துக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு அவரே கொண்டு போய் அவரே மருத்துவர்கிட்டலாம் பேசி என்ன செய்யணுமோ எல்லாத்தையும் முதல்ல தான் செஞ்சு அதுக்கப்புறம் இங்கே விட்டுட்டு தான்ப்பா அவர் போனார், எம்ஜிஆர் தான்ப்பா இதை செஞ்சாருன்னு சொன்ன உடனே அம்மா தழுதழுத்து சொன்ன உடனே அப்படியே இவர் என்ன பண்ணாராம் தேங்காய் சீனிவாசன், என்னடா இது இப்படியா செய்வார், நான் ஒரு சாதாரண நடிகன், அவர் எவ்வளோ பெரிய ஒரு உச்ச நடிகர், எவ்வளோ பெரிய பிரபலமான ஆளுமை உள்ளவர், அவர் பாரு வந்திருக்கிறாரே, இது என்ன இது இது சொல்லிட்டு சொல்லிட்டு நேராக என்ன பண்ணாராம், எம்ஜிஆர் கிட்ட போய் நன்றி சொல்லலாம்னு நேராக போகிறாராம். நேராக போனால் எம்ஜிஆர் கிட்ட சொன்ன உடனே சொல்கிறாராம், நன்றின்னு சொன்ன உடனே வருத்தப்படுறாராம் எம்ஜிஆர். இந்த பாரு, வலது கை செய்கிற செயலுக்கு என்னைக்காவது இடது கை நன்றி சொல்கிறது உண்டா? இந்த இந்த வார்த்தையை கேளுங்க. வலது கை செய்கிற செயலுக்கு என்னைக்காவது இடது கை நன்றி சொல்கிறது உண்டா? இது என் கடமை மட்டும் இல்லை, பொறுப்புணர்வும் கூட. நல்லா கவனிங்க இந்த வார்த்தையை. இது என் கடமை மட்டும் இல்லை, என் பொறுப்புணர்வும் கூட. பொறுப்புணர்வுனா என்ன? நடிகருக்கு நடிகர் செய்கிற பொறுப்புணர்வு இல்லை, மனிதனுக்கு மனிதன் செய்கிற பொறுப்புணர்வு இல்லை. அவர் ஏதோ ஒரு இறைமை கிட்டையே அவர் வந்து ஏதோ ஒரு ஏதோ ஒரு அவர் சபதம் பண்ணியிருக்காரா, இல்லை அவங்க ரெண்டு பேரும் ஒப்பந்தம் இருக்குதா என்னன்னு தெரியலைங்க. அவர் சொல்கிறாரு பாருங்க, இது என் கடமை மட்டும் இல்லை, இது பொறுப்புணர்வு. நீ எங்கிட்ட வந்து நன்றி சொல்லி என்னை ஒதுக்கிடாதப்பா. நல்லா கவனிங்க, எங்கிட்ட நன்றி சொல்லி என்னை ஒதுக்கிடாதப்பா. தேங்காய் சீனிவாசன் எழுதுறாரு, என் கண்கள் மட்டும் இல்லை, என்னோட இதயம் கூட கனமாயிடுச்சு. என்ன மாதிரி ஒரு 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 ஒப்பு உயர்வற்ற அந்த தன்மை, அந்த பண்பை பாருங்க. எனக்கு மட்டும் இல்லைங்க, அவர் நண்பர்களுக்கு மட்டும் இல்லை, நல விரும்பிகளுக்கு மட்டும் இல்லைங்க, சாமானியனுக்கு எந்த அந்தஸ்துமே பார்க்க மாட்டாரு. அந்த மாதிரி ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டா உடனே, நான் ஏற்கனவே கூட சொல்லியிருக்கிறேன், திரு கே எஸ் கோபாலகிருஷ்ணன் அவருடைய அவருடைய மகன் வந்து விழுந்துட்டான், விழுந்து வந்து ஆபத்தான நிலைக்கு ரஷ்யா போயிருந்தார் கே எஸ் கோபாலகிருஷ்ணன் ஐயா. அப்போ வந்து திரும்பி வரும்போது இதே மாதிரி நிகழ்வு நான் சொல்லியிருக்கேன். எங்கெல்லாம் பாருங்க எம்ஜிஆர், எங்கெல்லாம் பாருங்க எம்ஜிஆர், இதை பாருங்க. அதனால தான் அவர் தவம்னு ஒரு அதிகாரம், இருபத்தி ஏழாவது அதிகாரம், அதில் ஒரு எட்டாவது குறளை சொல்லுவார் ஐயா. ரொம்ப சூட்சமான குறள் அது பாருங்க. தவத்தில் வைக்கிறாரு. அந்த தவத்தம் தவம் யாருக்கு இருக்கும் அப்படின்னா, உற்றனாய் நோன்றல் உயிர்க்கு உருகன் செய்யாமை அற்றே தவத்திற்கு உருன்னுவார். வந்த துன்பத்தை ஏற்றுக்கொள்வதும் எந்த உயிர்களுக்கும் தீமை செய்யாமல் இருக்கிறான் பார், அதுதான் தவத்தினுடைய தவத்தினுடைய அடையாளம்னு சொல்லுவார். அதை சொல்லுவார், தன் உயிர் தான் அற பெற்றானை ஏனைய மண்ணுயிரெல்லாம் தொழும் அப்படின்வார். ரொம்ப அற்புதமான குறள், ரொம்ப சூட்சமான வச்சிருக்காரு. என்ன காரணம்னா, தன் உயிர் தன் பொருள் தானுங்கிற அந்த தன்னல வட்டத்திலிருந்து எவன் விலகிட்டானோ அந்த விலகனவனை இந்த உலகத்தில் இருக்கிற மண்ணுயிரெல்லாம் தொழும் அப்படின்றார். என்ன, அவன் தன் தன் இனம் அவன், என்னுடைய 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 இனம் அவன், என்னுடைய ஆள் அவன் சொல்லி இந்த உலகத்தோட எல்லா உயிர்களும் தொழும் அப்படின்னு ஒரு சூட்சமான வார்த்தை வைக்கிறார். அதுதான் எம்ஜிஆர். தன் உயிர் அறப்பெற்றவர் அவர். இந்த உலகத்துக்கு இந்த உலகத்துக்கு என்ன செய்ய முடியும், என்ன பண்ண முடியும், என்ன செய், சதா காலமும் சதா நேரமும் சதா பொழுதும் இதையே நினைச்சு. அதனால தான் காலத்தை வென்றவன் நீ, காவிய மாணவன் நீ, வேதனை தீர்த்தவன் விழிகளில் நிறைந்தவன் நீ.
அன்புள்ள மிக்கவர்களே, எல்லோரையும் வணங்குகிறேன். இந்த அற்புதமான தமிழ் தீயை வந்து ஆதரிக்கிறவங்க, பேசுகிறவங்க, பிளெஸ்ஸிங் கொடுக்குறவங்க நிறைய பேர். சில பேர் அவங்களால முடிந்த அந்த அன்பை பொருளுதவியாக தராங்க. அவங்களெல்லாம் நான் மீண்டும் வணங்குகிறேன். அவங்களுக்கெல்லாம் நான் எப்பவும் நன்றியுடையனாக இருப்பேன். என்னென்னா, இப்போ அவங்கள மாதிரி சின்ன சின்ன உதவி செய்கிறதால தான் எனக்கு அந்த தமிழ் தீயை கொண்டு வர முடியுது. இல்லைன்னா என்னால் கொண்டு வர முடியாது. அந்த வகையில் அவங்களெல்லாம் நான் நன்றி நன்றி தெரிவிக்கிறேன். அதே காலத்தில் இன்னும் இன்னும் கூட இதை பார்க்குறவங்க, உங்களால் முடிந்த நிலை இருந்ததுன்னா, உங்களுக்கு அந்த இதயம் இருந்ததுன்னா, கொடுக்குன்ற எண்ணத்தை இறைவன் உங்களுக்கு விதைச்சான்னா நிச்சயமாக எங்களுக்கு கொடுங்க. நாங்கள் இன்னும் நாங்கள் டெவலப் பண்ணணும்னு நான் நினைக்கிறோம் தமிழ் தீயை. அதுக்கு கொஞ்சம் ஒரு வகை இல்லாமல் தான் நம்ம அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டு இருக்கிறோம். உங்களால் முடிந்ததுன்னா அந்த அன்பை செலுத்துங்க. அந்த அன்பை நான் உங்களுடைய பாதங்களில் பணிந்து ஏற்றுக்கொள்வோம்னு சொல்லி ரொம்ப அற்புதமான இந்த நேரத்தை உங்களுக்கு எல்லாருக்கும் உங்கள் எல்லாருக்காகவுமே நான் வந்து இறைமையை பிரார்த்திக்கிறேன்.